வணக்கம் அன்பர்களே, Zee Tamil தொலைக்காட்சியின் சரிகமப பாட்டுப் போட்டியில் கரூர் மாவட்டத்திலுள்ள மணவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியிலிருந்து கலந்து கொண்டு கலக்கி வரும் ஏழைச் சிறுமி யோகஸ்ரீ கடந்து வந்த பாதை மற்றும் பாட்டுப் பயணம் குறித்த சிறப்பு பதிவிது.
பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள.
யோகஸ்ரீயின் ஊர் கரூர் மாவட்டத்தில் உள்ள பால்வார்பட்டி என்னும் சிற்றூர். யோகஸ்ரீயின் தாத்தா பொறி விற்கும் தொழிலாளி. பாட்டி நடுவண் அரசின் 100 நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிகிறார். யோகஸ்ரீயின் அப்பா டைல்ஸ் ஒட்டும் வேலை செய்கிறார். அவரின் அம்மா பஞ்சாலையில் பணிபுரிந்து வருகிறார்.
சூரியனும் வெட்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்ல.
யோகஸ்ரீயோடு உடன் பிறந்தவர்கள் 2 தங்கைகள், ஒரு தம்பி. இந்த நால்வரும் அரசு பள்ளி மாணவர்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும்.
ராசாவே உன்னை நான் எண்ணித்தான்.
வறுமையில் பிறந்து ஏழ்மையில் வளர்ந்தாலும் சிறுவயது முதல் பாட்டின் மீது யோகஸ்ரீக்கு ஆர்வம் இருந்து வந்தது. இது தந்தையிடமிருந்து யோகஸ்ரீக்கு வந்த ஆர்வம். இவரின் பாட்டார்வத்தை முதலில் கண்டுபிடித்தவர் மணவாடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆசிரியை மகேஸ்வரி. இந்த ஆசிரியையை அழைத்து பெருமைப்படுத்தியது Zee Tamil தொலைக்காட்சி.
உன்னை நினைச்சு உசுரிருக்கு ஆவாரம் பூ.
ஊர் திருவிழாக்களில் பாடி வந்த யோகஸ்ரீ தமிழ்நாடு அரசு நடத்தும் கலைத் திருவிழாவில் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்றார். இது யோகஸ்ரீ 7வது படிக்கும்போது நிகழ்ந்த நிகழ்ச்சியாகும்.
ஏழ பொண்ணு கூக்குரல் கேட்டு காத்திட வேணும் சுடல மாட சாமி.
யோகஸ்ரீக்கு Zee Tamil இல் பாடும் வாய்ப்பு 9வது படிக்கும்போது கிடைத்துள்ளது. போட்டியில் தேர்வாகி மேடையில் இவர் பாடிய முதல் பாடல் கந்தன் கருணை படப்பாடல்.
குறு குருத்து பண்டு ரெண்டு பறக்குதடி.
யோகஸ்ரீ அடுத்தடுத்து பாடிய பாடல்கள் நடுவர்கள் மற்றும் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்து கொண்டே வந்தது.
தள்ளி போய் இந்த பஞ்சு நெஞ்சம் பத்தி கொள்ளும் வாராதே.
குறிப்பாக இவரது குரல் பி. சுசிலா பாடிய பழைய பாடல்களுக்கு மிகவும் பொருந்தி வருகிறது.
மன்னவனே அழலாமா, கண்ணீர் விடலாமா?
இந்த கற்பகம் பாடல் நடுவர்களை வியப்புக்குள்ளாக்கியதால் அதை மீண்டும் பாட வைத்து நடுவர்கள் மகிழ்ந்தனர்.
மன்னவா மன்னவா மன்னவா.
ஆயிரத்தில் ஒருவன் படத்திலிருந்து உன்னை நான் சந்தித்தேன் என்ற பாடலும், நானே ராஜா நானே மந்திரி என்ற படத்திலிருந்து மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என்ற பாடல் என்று தொடர்ந்து பி. சுசிலாவின் பாடல்களையே பாடி வந்தார் யோகஸ்ரீ.
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும்.
ஜானகி பாடிய பாடல்களையும் யோகஸ்ரீ விட்டு வைக்கவில்லை. ஜானகியின் துள்ளல் பாடல் யோகஸ்ரீயின் குரலில் அசத்தலாக வெளிப்பட்டது.
ஆழமாயக்கி புட்டு அழக ஒழிச்சு வைக்கலாமா?
ஒரு நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் தேவா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியில் தேவா இசையமைத்த பாடல்கள் பாடப்பட்டன.
காதலா காதலா காதலா.
யோகஸ்ரீயின் பாடும் திறனை கண்ணாரக் கண்டு காதாரக் கேட்டு நெகிழ்ந்து பாராட்டினார் தேவா. அது மட்டும் இல்லாமல் யோகஸ்ரீக்கு தன் இசையில் ஒரு இறைப்பாடல் பாடும் வாய்ப்பை கொடுத்து எல்லோரையும் வியப்புக்குள்ளாக்கினார்.
கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.
சக போட்டியாளர் யோகேஸ்வரனின் தாய் ஒருமுறை இந்த நிகழ்ச்சியில் யோகஸ்ரீக்கு காதணியை பரிசாக தந்தார்.
புரியல, ஒரு நிமிஷம்.
காது எனக்கு குத்தல.
அப்ப போட்டிருக்கிறது?
யோகஸ்ரீ தனக்கு இன்னும் காது குத்தவில்லை என்றும் ஒட்டு காதணி தான் அணிந்து வருவதாகவும் சொன்னார்.
அந்த பொருளாதார பிரச்சனைனாலேயே 4 குழந்தைங்க இருக்கிறனால அப்படியே கடந்து வந்துருச்சு. இந்த
ஏழ்மை காரணமாக காது குத்துவது தள்ளி தள்ளி சென்று விட்டது என்று யோகஸ்ரீயின் தந்தை சொன்னார்.
கூடி சீக்கிரம் ஒரு நல்ல நாளை பார்த்து குழந்தைக்கு வந்து நல்லபடியா காது குத்திடலாம்.
சரிகமப நிகழ்ச்சி யோகஸ்ரீக்கு காது குத்தும் நிகழ்வை செவிக்கு பொன் சேர்க்கும் விழாவாக ஏற்பாடு செய்கிறது.
வள்ளல்தான் ஏழைகளின் தலைவன்.
தன்னுடைய சூழல் தனக்கு சாதகமாக இல்லாவிட்டாலும் தன்னுடைய திறமை மூலம் முன்னேறி வரும் யோகஸ்ரீ இன்றைய இளைய தலைமுறைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
அதை மூடாமல் தாழ் போடாமல் என்னை தொட்டு தீண்டுவதா?
பாட்டுச் சிறுமி யோகஸ்ரீ மென்மேலும் முன்னேறி புகழடைந்து வாழ்வில் வெற்றி பெற இசையன்பர்கள் சார்பாக எங்களது நெஞ்சார்ந்த வாழ்த்துகள் மகிழ்வுடன். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.
உன்னை நான் கண்ட நேரம் நெஞ்சில் மின்னல் உண்டானது.